2024ஆம் ஆண்டுக்கான ipl சீசன் பாதியை கடந்துவிட்டது. 10 அணிகளும் குறைந்தபட்சம் 8 முதல் அதிகபட்சமாக 10 போட்டிகள் வரை விளையாடிவிட்டன. அடுத்ததாக பிளே ஆஃப் சுற்றுக்குள் செல்ல முதல் 4 இடங்களை பிடிக்க அணிகளுக்கு கடும் போட்டி ஏற்படத் தொடங்கியுள்ளன. இதுவரை சிறப்பாக செயல்பட்ட அணிகளுக்கு கூட சறுக்கல்கள் ஏற்படலாம். சுமாராக இதுவரை ஆடிய அணிகள் கூட இனிமேல் சிறப்பாக ஆடி பிளே ஆஃப் சுற்றுக்குள் செல்லலாம். இனிவரும் போட்டிகள் அனைத்தும் ஒவ்வொரு அணிகளுக்கும் முக்கியத்துவம், வெற்றி அவசியம். அதைவிட நிகர ரன் ரேட்டை பராமரிப்பது மிக மிக அவசியம். அந்த வகையில் தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 9 போட்டிகளில் 8 வெற்றி, 1 தோல்வி என 16 புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருந்தாலும் பிளே ஆஃப் சுற்று உறுதியாகவில்லை. ஏனென்றால் ஆர்சிபி அணி தவிர மற்ற 9 அணிகளும் 16 புள்ளிகள் வரை பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. கடைசி இடத்துக்கும் கூட அணிகள் மோதிக்கொள்ளலாம் என்பதால் ராஜஸ்தான் அணி பாதுகாப்பாக பிளே ஆஃப் சுற்று செல்ல குறைந்தபட்சம் ஒரு வெற்றி பெற்று 18 புள்ளிகள் பெறுவது அவசியம். டெல்லி அணியை வீழ்த்தியதன் மூலம் கொல்கத்தா அணி 12 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ராஜஸ்தான் அணிக்கு அடுத்ததாக 5 அணிகளுடன் மோத இருக்கிறது. இதிலுள்ள 5 அணிகளில் சிஎஸ்கே, சன்ரைசர்ஸ், டெல்லி கேபிடல்ஸ் அணிகள் தலா 10 புள்ளிகளுடன் இருப்பதால் பிளே ஆஃப் சுற்றை உறுதி செய்ய கடுமையாக போட்டியிடும். ஆதலால் ராஜஸ்தான் அணிக்கு அடுத்து வரும் 5 ஆட்டங்களும் கடும் சவாலாகவே இருக்கும். கொல்கத்தா அணி 9 போட்டிகளில் 6 வெற்றி, 3 தோல்வி என 12 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இதில் 10 புள்ளிகளுடன் கொல்கத்தா அணிக்கு நெருக்கடி கொடுக்க சிஎஸ்கே, லக்னோ அணி, சன்ரைசர்ஸ், டெல்லி கேபிடல்ஸ் அணிகள் இருக்கின்றன. கொல்கத்தா அணிக்கு இன்னும் 5 லீக் ஆட்டங்கள் இருப்பதால் பிளே ஆஃப் சுற்றுக்குள் செல்ல இன்னும் 5 போட்டிகளில் 3 வெற்றிகளாவது அவசியமாக இருக்கிறது. கொல்கத்தா அணி இன்னும் 2 போட்டிகளில் வென்று 16 புள்ளிகள் பெற்றாலும் அது பாதுகாப்பில்லாமல் இருக்கும். ஏனென்றால் மற்ற அணிகளும் 16 புள்ளிகள் பெறுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதால் பாதுகாப்பாக பிளே ஆஃப் செல்ல 3 வெற்றிகள் அவசியம். அப்போதுதான் 18 புள்ளிகளுடன் நிகர ரன் ரேட் அடிப்படையில் செல்ல முடியும். கொல்கத்தா அணிக்கு இன்னும் 5 போட்டிகள் உள்ளன. இதில் மும்பை அணியுடன் மட்டும் கொல்கத்தா அணி 2 முறை மோதுவது குறிப்பிடத்தக்கது. இதில் மும்பை அணி பிளே ஆஃப் சுற்றை நிர்ணயிப்பது கொல்கத்தா அணிதான். இரு போட்டிகளிலும் மும்பையை வீழ்த்திவிட்டாலே மும்பையின் பிளே ஆஃப் வாய்ப்பு முடிந்துவிடும்.
பஞ்சாபை முடிவு செய்யும் சிஎஸ்கே 5 முறை சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் தொடர்ந்து இரு தோல்விகளை சந்தித்த நிலையில் சன்ரைசர்ஸ் அணியை வீழ்த்தி 9 போட்டிகளில் 5 வெற்றி, 4 தோல்வி என 10 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. சன்ரைசர்ஸ் அணிக்கு எதிராக சிறப்பான வெற்றியால் சிஎஸ்கே நிகர ரன் ரேட் 0.810 ஆக உயர்ந்துள்ளது. இன்னும் சிஎஸ்கே அணிக்கு 5 போட்டிகள் உள்ளன. சிஎஸ்கே அணியும் பிளே ஆஃப் டாப் 4 இடங்களில் இடம்பெற குறைந்தபட்சம் 3 வெற்றிகளும் அல்லது சிக்கல் இல்லாமல் இருக்க 4 வெற்றிகளும் அவசியமாகிறது. சிஎஸ்கே அணிக்கு அடுத்து 5 ஆட்டங்கள் மீதமுள்ளன. இதில் பஞ்சாப் அணியின் பிளே ஆஃப் சுற்று கடிவாளம் சிஎஸ்கே வசம் இருக்கிறது. ஏனென்றால் பஞ்சாப் அணியுடன் இரு போட்டிகளில் சிஎஸ்கே அணி விளையாட உள்ளது. இரு ஆட்டங்களிலும் சிஎஸ்கே இடம் தோல்வி அடைந்தாலே பஞ்சாப் அணியின் பிளே ஆஃப் கனவு கலைந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. சன்ரைசர்ஸ் அணிக்கு என்ன வாய்ப்பு? சன்ரைசர்ஸ் அணி இரு அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்துள்ளது. ஆர்சிபி சிஎஸ்கேயுடன் தோற்று சற்று பதற்றமடைந்துள்ளது. 9 போட்டிகளில் 5 வெற்றி, 4 தோல்வி என 10 புள்ளிகளுடன் 0.075 என்ற நிகர ரன் ரேட்டில் இருக்கிறது. அடுத்தடுத்த தோல்வியால் சன்ரைசர்ஸ் நிகர ரன் ரேட் வெகுவாக குறைந்துவிட்டது. சன்ரைசர்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்குள் செல்ல குறைந்தபட்சம் 3 வெற்றிகள் அவசியம். 16 புள்ளிகள் பெற்றால் கடைசி இடத்துக்கு முயற்சிக்கலாம். ஆனால் நிகர ரன் ரேட்டில் மற்ற அணிகள் மல்லுக்கட்டலாம் என்பதால் இப்போதுள்ள நிகர ரன் ரேட் போதாது. ஆனால் 4 வெற்றிகளுடன் 18 புள்ளிகளைப் பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்குள் பாதுகாப்பாக செல்லலாம். ஆனால் ராஜஸ்தான் தவிர்த்து டாப் 5 வரிசையில் இருக்கும் அணிகள் 18 புள்ளிகளுடன் இருந்தால் நிகர ரன் ரேட் தான் பேசும். சன்ரைசர்ஸ் அணிக்கு 5 உள்ளன. இதில் ராஜஸ்தான், லக்னோ அணிகளுடனான ஆட்டம் சன்ரைசர்ஸ் அணிக்கு கடும் சவாலாக இருக்கும். மும்பை அணியை ஏற்கெனவே சன்ரைசர்ஸ் துவைத்திருப்பதால் இரண்டாவது முறையும் வெளுத்து வாங்கினால் மும்பையின் பிளே ஆஃப் கனவு முடிவுக்கு வந்துவிடும். அதேபோல பஞ்சாப் அணி சன்ரைசர்ஸ் அணியுடன் தோற்றாலும் பிளே ஆஃப் சுற்று அரிதாகிவிடும். பஞ்சாப் அணிக்கு அடுத்தபடியாக 5 ஆட்டங்களில் ராஜஸ்தான், சன்ரைசர்ஸ் ஆட்டங்களிலும் வெற்றிக்காக பஞ்சாப் கடுமையாக போராட வேண்டியதிருக்கும். ஒருவேளை சிஎஸ்கே அணியிடம் இரு ஆட்டங்களிலும் தோற்றுவிட்டாலே பஞ்சாப் பிளே ஆஃப் கனவு முடிவுக்கு வந்துவிடும். அதன்பின் பெறும் வெற்றிகள் மற்ற அணிகளின் பிளே ஆஃப் வாய்ப்புக்குத்தான் வேட்டு வைக்கும். மும்பை அணிக்கு வாய்ப்பு கடினம். மும்பை இந்தியன்ஸ் அணி 9 போட்டிகளில் 3 வெற்றி, 6 தோல்வி என 6 புள்ளிகளுடன் 9 இடத்திலும் நிகர ரன் ரேட்டில் -0.2621 என்ற ரீதியில் இருக்கிறது. மும்பை அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்குள் செல்ல வேண்டுமென்றால் அடுத்து வரும் அனைத்து ஆட்டங்களிலும் வெல்வது கட்டாயம்.
ஒரு போட்டியில் தோற்றாலும் பிளே ஆஃப் சுற்று கனவு முடிவுக்கு வந்துவிடும். மும்பையின் பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பின் கடிவாளம் கொல்கத்தா அணியிடம் இருக்கிறது. ஏனென்றால் அடுத்ததாக இரு ஆட்டங்களில் கொல்கத்தாவுடன் மும்பை மோத உள்ளது. இதில் ஒரு ஆட்டத்தில் தோற்றாலும் மும்பை இந்தியன்ஸ் கதை முடிந்துவிடும். ஆர்சிபிக்கு பிளே ஆஃப் செல்லுமா? ஆர்சிபி அணி பிளே ஆஃப் செல்வது என்பது கணிதத்தில் மட்டும்தான். நடைமுறையில் அடுத்து வரும் 4 ஆட்டங்களில் வென்றாலும் பிளே ஆஃப் சுற்று கனவு இலவு காத்த கிளிக்கதைதான். இதுவரை 10 போட்டிகளில் 3 வெற்றி, 7 தோல்வி என 6 புள்ளிகளுடன் ஆர்சிபி கடைசி இடத்தில் இருக்கிறது. அடுத்து வரும் 4 ஆட்டங்களில் வென்றாலும் ஆர்சிபி 14 புள்ளிகள்தான் பெறும். ஆனால் இந்த முறை 14 புள்ளிகள் வைத்து 4வது இடம் நிர்ணயிக்கப்படுவது கடினம்தான். ஒருவேளை 14 புள்ளிகள் கடைசி இடத்துக்கு அளவுகோலாக வந்தால் ஆர்சிபி அணியின் நிகர ரன் ரேட் உயர்வாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆர்சிபி பிளே ஆஃப் செல்ல பல அணிகள் தங்கள் வெற்றியை தாரை வார்க்க வேண்டும். இவையெல்லாம் நடந்தால் ஆர்சிபி பிளே ஆஃப் செல்லும்.